ஃபாஸ்ட் ட்ராக் இருபத்தி நான்கு ஆண்டு அனுபவம், இருபத்தி நான்கு நகரங்களில் இருபத்தி நான்கு மணி நேரமும் உங்கள் சேவையில். உங்கள் ஆதரவிற்கு நன்றி.
தாமிரபரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள்.
சட்டவிரோத பண பரிவர்த்தனை தொடர்பாக ஜாஃபர் சாதிக் தொடர்புடைய இடங்களில் மேற்கொண்ட சோதனையில் முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. போதைப்பொருள் கடத்தல் விவகாரம் தொடர்பாக திமுகவின் முன்னாள் நிர்வாகி ஜாஃபர் சாதிக் கைது செய்யப்பட்டார். அதைத் தொடர்ந்து அவருக்கு தொடர்புடைய இடங்களில் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் சோதனை மேற்கொண்டனர். இதற்கிடையே போதைப்பொருள் கடத்தல் விவகாரத்தில் இதற்கிடையே போதைப்பொருள் கடத்தல் விவகாரத்தில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்திருப்பதாகவும் தெரிய வந்ததால் இது தொடர்பாக அமலாக்கத்துறையும் தனியாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தது. அதன் ஒரு பகுதியாக ஜாஃபர் சாதிக்கின் வீடு, இயக்குனர் அமீரின் அலுவலகம் என்று சுமார் முப்பது இடங்களில் கடந்த ஒன்பதாம் தேதி அமலாக்கத்துறை சோதனை மேற்கொண்டது. இது தொடர்பாக தற்பொழுது அமலாக்கத்துறை வெளியிட்டுள்ள அறிவிப்பில் சட்டவிரோத பண பரிவர்த்தனை தொடர்பாக கடந்த ஒன்பதாம் தேதி சென்னை, மதுரை, திருச்சி என்று ஜாஃபர் சாதிக்கிற்கு தொடர்புடைய இடங்களில் சோதனை நடத்தப்பட்டது. அதில் பல்வேறு முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டது என்று அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது.